அங்க அந்த படம் கில்லி படம் பாத்தீங்களா? இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா என்னால முதல்ல பார்க்க முடியல.
ஏன் நீங்க தேட்டர் வரைக்கும் மேலே பார்க்க இல்லையோ?
எப்படி பார்க்க முடியும்? நான் தான் இப்ப பிறக்கவே இல்லையே.
பிறக்கவே இல்லையோ?
ஆ
ஏதோ அதை பார்க்குறவங்க நிஜமா நினைப்பாங்க, நானே சின்ன பிள்ளைய கல்யாணம் கட்டுன்னு அந்த விசாரிக்காத.
ஆ, நான் சின்ன பிள்ளை தானே.
ஆ ஐயோ, இவன் எடுக்கிறான், காண்டி எடுக்கிறான்.
யாரு? ஓ, அவருக்கு வெட்டிங்னு சொன்னீங்க தானே?
ஓ வெட்டிங் தான்.
ஆ
இந்த இப்போ என்ன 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 பிரச்சனை சில அந்த முக்கியமான விஷயமா இருக்கு, நான் காய்ச்சிட்டு வர்றேன்.
ஆ ஓகேவா, சரி ஓகே.
ஓகே இல்லைங்க வர. ஓ மச்சி.
ஓ ஹலோ சுமன்.
ஆ மச்சி சொல்றா மச்சி, சொல்லு சொல்லு.
ஓமடா, ஏன் இப்போ ஃபோன் அடிச்சுனாண்டா? இது என்ன கல்யாணம் ஓகே ஆயிட்டுதா? இது வார மாதம் 28ஆம் தேதி.
அடி கூதாரி, அதான்டா நீ கல்யாணம்னு சொன்னா அப்புறம்டா எனக்கே நெஞ்சடி மச்சி. சொல்றேன்னு கேட்டுக்கொள், கல்யாணம் இப்ப செய்யாதே, ஒரு 5 வருஷம் கழிச்சு ஆறுதலா செய் மச்சி.
அடே நானே 5 வருஷம் லவ் பண்ணி இப்ப தாண்டா ரெண்டு வீட்டு பக்கம் ஓகே பண்ணி இப்பதானே எனக்கே கல்யாணம் நடக்க போகுது. இப்ப சொல்றேனே, இப்ப கட்டாத இன்னொரு கொஞ்ச காலத்தால கட்டுண்டு.
ஏய் நானும் 13 வருஷமா லவ் பண்ணி தான் கட்டுனான். இந்த விசர்க்கதை அதைக்காத, எல்லாம் உண்ட நன்மைக்கு தான் மச்சி சொல்றேன். தயவு செய்து தயவு செய்து ஆறுதலா கல்யாணம் கட்டுறா.
டேய் எனக்கு இப்ப 30 வயசாச்சு சரியோ, இப்ப கல்யாணம் கட்டாம நான் எப்ப கல்யாணத்தை கட்டுறது?
டேய் நீ சிங்கிளா இருந்த வரைக்கும் எதுவும் செய்யலாம், ஆனா கல்யாணம் கட்டு லாக் தான், அப்படியே லாக் ஆயிருவ. சொன்னா கேள் மச்சி.
அப்ப நீ மட்டும் கல்யாணம் கட்டி குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம், அப்ப நான் இப்படியே சிங்கிளாவே இருக்கணும், அப்படிதான் ஆசை.
நான் சந்தோஷமா இருக்கேன், நீ பார்த்த நீ அப்ப அப்படித்தானே?
நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கிற அது உனக்கு தெரியாது தெரியும், ஆனா வெளியால இருக்கிற ஆட்களுக்கு தான் தெரியும் நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கன்னு.
அடே இனி நான் சொல்லி நீ கேட்க போறதில்லை. சாகரன்னு முடிவு பண்ணிட்டா தூக்குல மாட்டி செத்தா என்ன, கயித்துல தொங்குனா என்ன, விஷத்தை குடிச்சா என்ன, ஏதோ நீ இந்த இதை பார் மச்சி.
நீ என்னதான் சொன்னாலும் தெரியும், எனக்கு வார மாதம் கல்யாணம் நடந்தே ஆகும். நீ எப்படியாவது வந்து சேர்ந்துரு என் கல்யாணம் வீட்டுக்கு. ஓகே?
நீ பை மச்சி போனேன் பை. ஹலோ, அதான்டா கல்யாணம் பண்றடா ஆயிரம் காலத்து பயலடா. இப்ப நாங்கள் எப்படி கட்டி ஒரு சந்தோஷமா வாழ்றோமோ அது மாதிரி வாழணும்.
என்ன நடக்குதுங்க
என்னம்மா
1000 காலத்து பயிரும்.
காண்டி எடுத்து அதை நாங்கள் இந்த வாழ்க்கையை பற்றி சொல்லி கொண்டிருக்கேன்.
வேற?
இந்த கல்யாணம் பண்றது அந்த ஆயிரம் காலத்து பயிர் அது
ஆ வேற,
என்ன என்ன என்னம்மா வேற ஏண்டா? ஏ இல்ல அதான்டா எங்க இந்த வாழ்க்கை எப்படி சந்தோஷமா போகுதுன்றதை பற்றி காண்டி சொல்றேன்.
அதான் வேற என்ன, வேற என்ன காய்ச்ச நீங்கள்?
நீங்க கட்டணும் கட்டி வாழணும்ன்றதுதான்.
ஆ அப்படியோ, இந்தாங்க ஒரு இயர்ஃபோன் தான் போட்டிருக்கீங்க, இதையும் போட்டு கதைங்க.
ஓ இது ஓ இது இவ்வளவு நேரம் வங்கியம்மா இருந்தது.
உடனே என் காதுக்கு தான் இருந்தது.
அப்ப நான் கதைச்சு நீங்களும் கேட்டீங்களோ?
எல்லாம் கேட்டது, கேட்டுதான் வந்தேன் நான்.
எப்படி கதவை பூட்டுறேன் அப்ப.
இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
செம்மையாத்தான் வாழ்றோம் போலது. நாங்களும் கல்யாணம் கட்டுறோம், சுமனை மாதிரி ஜாலியா வாழ்றோம்.